பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜி கதிர்கிட்ட பேசி எப்படியோ கதிரோட மனசை மாற்றி அவங்க செய்கிற உதவியை ஏற்றுக்கிற மாதிரி செய்கிறாங்க. அதனால் ராஜி சொல்கிறாங்க, நான் டியூஷன் எடுக்க போகிற இடத்துல அந்த அக்கா சொன்ன மாதிரியே அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க அண்ணன் மூலமாக கண்டிப்பாக நம்மளுக்கு பணம் கிடைக்க தான் போகுது. அந்த பணத்தை நீ வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். அங்கே இங்கேன்னு கடன் வாங்கலாம்னு நினச்சி அந்த கடனையும் கொடுக்க முடியாமல் நீ கஷ்டப்பட வேண்டாம். இவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே முன்னேறி அந்த பணத்தெல்லாம் நம்ம திருப்பி கொடுத்துடலாம். மாமா கிட்டேயும் நீ பணம் வாங்க வேண்டாம், வேறு யார்கிட்டையும் பணம் வாங்க வேண்டாம். பணம் வாங்கணும்னு நினச்சாலும் யாரும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறாங்கல்ல கதிர். நான் செய்கிற உதவியை நீ ஏற்றுக்கிட்டேன்னா நீ சொன்ன மாதிரியே நானும் நல்லபடியாக படித்து எனக்கு பிடிச்ச வேலைக்கு நான் போவேன் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் யோசிக்கிறாரு, நீ சொல்கிறதும் சரிதான். என் ஃப்ரெண்டுக்கு மூலமாக எல்லா இடத்துலையும் நானும் கேட்டு பார்த்துட்டேன், யாரும் பணம் தர தயாராகவே இல்லை. அதனால் நீயும் நானும் அந்த அக்கா கிட்ட போய் பேசுவோம், அவங்க என்னென்ன கேட்குறாங்கன்னு பார்ப்போம். ஒரு வேளை அவங்க நம்ம மேலே உள்ள நம்பிக்கையில் நம்ம கேட்ட மாதிரியே பணம் கொடுத்தா சந்தோஷம் தானே. ஏற்கனவே 20 லட்ச ரூபா இருந்தால் தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும்னு முதல்ல யோசித்தேன். ஆனால் இப்போ எனக்கு 10 லட்ச ரூபா இருந்தாலே போதும், நான் உடனே பிஸ்னஸை ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வந்து ராஜி சொல்கிறாங்க, நாம் நிறைய பணம் கேட்க போகிறது இல்லைல்ல, அதுவும் பிஸ்னஸ்க்காக கேட்குறதுனால கண்டிப்பாக பணம் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. நாளைக்கே போய் அவங்கள பார்த்து பேசிட்டு வருவோம் கதிர் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட உடனே கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே ராஜி நினைக்கிறாங்க, என்கிட்ட எந்த உதவியும் கேட்கக்கூடாதுன்னு நினச்ச கதிர் இப்போ மனசு மாறிட்டாரு. என்னால் கதிருக்கு பணம் கிடச்சி கதிர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்தா அதை விட பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே எனக்கு இல்லை அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க ராஜி. வீட்டில் இருக்க சுகன்யா எப்பயுமே ரொம்ப பதட்டமாக இருக்கிறத கவனிக்கிறாரு பழனி. என்ன இந்த சுகன்யா சரியாக தூங்காமல் நேத்தெல்லாம் உட்காந்தே இருந்தா, நான் தான் ஆறுதலாக பேசி தூங்க சொன்னேன். இப்போ என்னடானா வீட்டில் வேலையெல்லாம் பார்க்காம எதை பற்றி தான் நினச்சிட்ருக்கான்னு ஒன்றுமே புரியலையே. சுகன்யா சுகன்யா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்கும்போது சுகன்யா எதையோ பற்றி யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. உடனே பழனி நினைக்கிறாரு, எனக்கு என்னவோ அன்னைக்கு அந்த ஆளை பார்த்தோம்ல, அவரை பார்த்ததுக்கு அப்புறமா தான் சுகன்யா இப்படியெல்லாம் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்கா, இதெல்லாம் சரியில்லையே. உண்மையாகவே சுகன்யா சொல்கிறது எல்லாம் உண்மைன்னு நம்பலாமா, இல்லை அந்த ஆளை பார்த்து உண்மைதான் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா, ஒன்றும் புரியலையே, நமக்கே ரொம்ப குழப்பமா இருக்கே அப்படின்னு யோசித்த பழனியும் சுகன்யா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னங்க எப்போ வந்தீங்கன்னு கேட்க, நான் அப்போவே கடைக்கு கிளம்பி வெளியில் வந்துட்டேன், உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு நானும் உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ நான் வந்ததை கூட கவனிக்காமல் எதை பற்றி யோசிக்கிறேன்னு கேட்க, இல்லைங்க நான் எதை பற்றியும் யோசிக்கல, வர வர வேலையை கூட ஒழுங்காக செய்ய முடியல, சரிங்க நீங்கள் கடைக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சுகன்யா நீ கொஞ்சம் உள்ளவா, உன்கிட்ட பேசணும் அப்படின்னு தன்னுடைய ரூமுக்கு கூப்பிட்டு போயிட்டு, சுகன்யா உனக்கு என்னதான் பிரச்சனை, இப்படியே நீ எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருந்தா வீட்டில் உள்ள எல்லாரும் என்னதான் தப்பாக நினைப்பாங்க, என்னதான் கேள்வி கேட்பாங்க, உனக்கும் எனக்கும் பிரச்சனைன்னு எங்கள் அக்கா மாமான்னு எல்லாரும் தப்பாக பேச மாட்டாங்களா? உன்னை அன்னைக்கு தெரிஞ்சவங்க கல்யாணத்தை கூப்பிட்டு போயிட்டு வந்தப்ப ஒரு ஆளை பார்த்தோம்ல, அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமாவே நீ இப்படி தான் ரொம்ப பதட்டமாக இருக்க, சரியாக ரெஸ்ட் எடுக்க மாட்டேங்கிற, எதையோ பற்றி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா இப்பையும் இப்படியே இருந்தால் எப்படி? என் அக்கா இதெல்லாம் பார்த்தா உன்னை தான் கேள்வி கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே நடந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு தெரியும்ல, அப்புறம் உன்னை எல்லாரும் ஏதாவது தப்பாக பேசுவாங்க. நான் சொல்கிறத கேளு, உனக்கு என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லு. இப்போ நீ இந்த வீட்டோட மருமக, உன்னை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அந்த ஆளால் உனக்கு எதுவும் பிரச்சனை வரும்னு நினைக்கிறியான்னு சொல்லும்போது, பிரச்சனை வருமானலாம் தெரியலங்க, ஆனால் நீங்களும் நானும் அன்னைக்கு வரும்போது அந்த ஆள் என்னை பார்த்துட்டாருங்க, அதனால தான் எனக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. அவரை பார்த்தப்பெல்லாம் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது தெரியுமா? அவர் கூட வாழ்ந்ததை விட அவரால் நான் அவ்வளோ அனுபவிச்சிருக்கேன். எப்படா அவரோட வாழ்க்கையிலேருந்து நான் வெளியில் வருவேன் தான் இருந்தேன். உங்களுக்கே தெரியும்லங்க, நடந்த எல்லாத்தையும் நான் தான் சொன்னேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சுகன்யா, நீயே இப்படி பயப்படுறனா எனக்கு கொஞ்சம் சந்தேகமாகவும் இருக்குது. ஏன்னா நீ தான் யாரை பார்த்தும் பயப்பட மாட்டியே. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து என்ன தானே வெளுத்து வாங்கிட்டு இருந்த, என்ன தானே அவமானப்படுத்தின. அப்படி இருக்கும்போது நீ சொல்கிறத நம்பவும் முடியல, உன் நிலமையை பார்த்து நம்பாமல் இருக்கவும் முடியல. அதனால தான் இப்படி சொன்னேன். என்னவா இருந்தாலும் நீ தான் சரியாக டிவோர்ஸ் வாங்கிட்டல, அவரை விட்டு பிரிஞ்சு இப்போ இந்த வீட்டில் மருமகளாக சந்தோஷமாக தானே இருக்க. யார் வந்தாலும் உனக்காக நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் சரியாதாங்க நடந்தது இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நீ வீட்டில் இருக்க மற்ற வேலையெல்லாம் பாரு, எல்லார்கிட்டையும் பேசி எப்பயும் போல் சந்தோஷமா இரு. நீ ரூம்குள்ளேயே இருந்து இதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தனா அப்புறம் உனக்கு ரெஸ்ட் எடுக்க கூட முடியாது. கடைக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பழனி கிளம்பி போனாலும் இங்கே சுகன்யா யோசிக்கிறாங்க, என்ன இந்த பழனி இப்போ என்னை பார்த்து சந்தேகமாக இருக்குன்னுலாம் சொல்கிறாரு, ஒரு வேளை என்னை பற்றின உண்மையை நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ண அந்த ஆள் வந்து பழனிக்கிட்ட சொல்லிட்டா என்ன செய்யறது, அப்படியெல்லாம் நடந்துருமோன்னு தான் நான் பதட்டமாக இருக்கேன். இது தெரியாத பழனி நான் ரெஸ்ட் எடுக்கணுமா, நல்லா எல்லார்கிட்டையும் சிரித்து பேசிகிட்டு இருக்கணுமா, என்ன செய்ய? நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனதுக்கப்புறமா அந்த ஆள்கிட்ட சரியாக டிவோர்ஸ் வாங்கலையே, நான் செஞ்ச பிரச்சனையால் தானே அந்த ஆள் டிவோர்ஸ் தரவே மாட்டேன்னு ரொம்ப உறுதியான முடிவில் இருந்தார். அதனால தான் நான் கல்யாணமே பண்ணிக்க முடியாமல் என் வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அந்த சமயம்தான் முத்துவேலும் சக்திவேலும் வந்து பேசினாங்க. நானும் சரி இவங்க கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டேன், பார்த்துக்கலாம் யாராலையும் பிரச்சனை வராதுன்னு நம்பிக்கையாக சொல்ல பழனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டேன். அது மட்டுமா, நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ண அந்த ஆள் ரொம்ப நல்லவர் தான், அவரோட சொத்து பணம்னு எல்லாத்தையும் ஏமாற்றி எடுத்தது நான் தான். அது மட்டுமா, என்னால் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, அந்த ஆள் மட்டும் என்னை பார்த்து நான் இங்கே தான் இருக்கேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக தேடி வந்து என்னை பற்றின உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லிடுவார். அது மட்டும் இல்லை, அந்த ஆளை ஏமாற்றி நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன், எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சிட்டு இருந்தாரு, என்னால் தான் இப்போ எந்த வேலைக்கும் போகாமல் பிஸ்னஸ் இல்லாமல் இந்த நிலமையில இருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சா அதுக்கப்புறம் பழனி மட்டும் என்னை சும்மா இந்த விட்டுருவாரா என்ன, இந்த வீட்டில் அப்புறம் நான் மருமகளாக இருக்க முடியாது, என்னை ரொம்ப அவமானப்படுத்திடுவாங்களே அப்படின்னு செஞ்ச தப்பெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே பதட்டத்தில் இருக்கிறாங்க சுகன்யா. சுகன்யா கிட்ட பேசிட்டு பழனி கடைக்கு கிளம்பி போனாலும் சுகன்யா என்ன அந்த ஆளை பார்த்து இவ்வளோ பதட்டமாகவே இருக்கா? இப்படி இருக்கிற ஆளெல்லாம் இல்லையே. சுகன்யா இந்த வீட்டுக்கு வந்து எனக்கு எவ்வளோ பிரச்சனை செஞ்சா? இந்த சுகன்யாவால் என் மச்சான் என் அக்கான்னு எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்றுருக்கேனே. அப்படி இருக்கும்போது சுகன்யாவே இவ்வளோ பதட்டமாக பயப்படுறானா? கண்டிப்பாக ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறா. ஏதோ அந்த ஆள் பெரிய பிரச்சனை செஞ்சு தன்னை நல்லா வாழ விடலை, ரொம்பவே வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தினாரு, அதனால் வாழ பிடிக்காம நான் வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டேன்னு சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் இதெல்லாம் நம்புகிற மாதிரி தெரியலையே. சுகன்யாவை நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது. சுகன்யாவோட ஏற்கனவே கல்யாணமான அந்த ஆள் யாருன்னு பார்க்கணும். நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்போமா? எப்படியாவது உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் சுகன்யா எதுக்காக இவ்வளோ பதட்டமா இருக்கா, இவ சொன்னதெல்லாம் உண்மைதானான்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பழனி யோசிக்கிறாரு. கடைக்கும் கிளம்பி போறாரு. குமார் வீட்டில் இருக்கும்போது எதையோ பற்றி யோசிக்கிறத கவனிச்ச சக்திவேலும், குமார் என்ன குமார் முன்ன மாதிரி எப்பயும் போல சந்தோஷமா இருக்காம எப்போ நீ அங்கே வெளியில வந்தியோ நாங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்கோம், ஆனால் நீ ஏன் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன்னு கேட்க, என்னைக்கா இருந்தாலும் நான் செஞ்ச தப்புக்கு மறுபடியும் உள்ளதானப்பா போகணும். அந்த பாண்டியனும் அரசியும் நான் செஞ்ச தப்புக்கு தான் என்னை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டாங்கல்ல, நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன்ப்பா. மறுபடியும் இப்படி ஒரு தப்பை நான் செய்யவே கூடாதுன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் என்ன முடிவெல்லாம் சொல்வாங்கன்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு யோசிக்கிற? என் அண்ணன் இருக்கிற வரைக்கும் நீயும் நானும் எதுக்குமே எதை பற்றியும் யோசிக்க கூடாது. அண்ணன் சொல்லிட்டாரு, என்னைக்கா இருந்தாலும் குமாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன், குமார் வாழ்க்கையை நான் பார்த்துப்பேன்னு சொன்னதுக்கப்புறம் நீ எதுக்கு யோசிக்கிற? ஆமாம் குமார், உன்கிட்ட ஒன்று கேட்டே ஆகணும். நீ என்ன வர வர எங்கள் அண்ணன் மாதிரியே நீ மனசு மாறின மாதிரியே இல்லை இருக்க. உங்கள் பெரியப்பா மாதிரி நீ மனசு மாறினன்னு வையேன், நீயும் நானும் போட்ட திட்டம் எல்லாம் ஒன்றும் இல்லாம ஆயிரும். நீயும் நானும் நினச்சது எதுவுமே நடக்காது குமார் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் என்னப்பா நடக்கணும்? நீங்களும் நானும் திட்டம் போட்டதுனால நீங்கள் என்னவோ வீட்டில் தான் இருந்தீங்க சந்தோஷமா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளோ அனுபவிச்சிருப்பேன், எப்போ வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி அங்கே உள்ளே இருந்தப்பதான்ப்பா எல்லார பற்றியும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களே இதெல்லாம் செய்ய சொல்லியிருந்தா கூட நான் இப்படிப்பட்ட தப்பு செஞ்சிருக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் ராஜி என் தங்கச்சி, அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவள் அமைச்சுக்கிட்டான்றதுக்காக பாண்டியன் மேலே உள்ள கோவத்தில் இப்படி செஞ்சதெல்லாம் தப்பு தானே. என்னால் அரசியும் ரொம்ப மனசு வேதனைப்பட்டிருப்பாளப்பா, ரொம்ப அவமானப்பட்டிருப்பாளப்பா. அதெல்லாம் நினைக்கும் போது செஞ்ச தப்புக்காக யார்கிட்டையும் பேசவும் பிடிக்கல, வெளியில போகவும் பிடிக்கலப்பா, சரியா தூக்கம் கூட வரமாட்டேங்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி கண்கலங்கி பேசுறாரு குமார். இதை பார்த்துட்டு இருந்த சக்திவேலுக்கு ஒன்றும் புரியல. என்ன இந்த குமார், எங்கள் அண்ணன் என்னடானா ராஜியை பார்த்த உடனே ராஜி பேசுனதை கேட்ட உடனே மனசு மாறின மாதிரி இருக்காரு. இந்த குமார் எதுக்காக இப்படி மனசு மாறினா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, குமார் நீ நல்லா யோசிச்சு தான் பேசுறியா, இல்லை ராஜி பேசுனதெல்லாம் கேட்டு ராஜி ரொம்ப நல்லவன் நினச்சி நீ மனசு மாறிட்டியா? நீ எந்த தப்பும் செய்யலை, நீயும் நானும் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்த திட்டம் போட்டோம், அதே மாதிரி செஞ்சோம், அதில் இப்படி பிரச்சனை வரதெல்லாம் சரிதானே, அதுக்காக தானே நான் உன்னை காப்பாத்துறதுக்காக இருக்கேன். அதுக்காகலாம் நீ செஞ்சது தப்புன்னு இப்படி மனசு வேதனோட என்கிட்ட பேச வேண்டான்னு சொல்ல, இல்லைப்பா நான் செஞ்ச தப்புக்கு நான் எப்படிப்பா சந்தோஷமாக இருக்க முடியும்? நான் நல்லபடியாக படித்து நல்ல ஒரு பிஸ்னஸ் செஞ்சுருக்கலாம், நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு என்னென்ன செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் செஞ்சு இப்படி போலீஸ்கிட்ட அவமானப்பட்டுலப்பா நின்ன அப்படின்னு கண் கலங்கி பேசுகிறத பார்த்துட்டு, சரிதான் குமார், உன் பெரியப்பா மாதிரியே நீயும் மனசு மாறிட்டியோன்னு நினச்சி தான் உன்கிட்ட வந்து பேச வந்தேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் மனசு மாறுவேன்னு நான் நினைக்கல. இப்போ என்னதான் சொல்ல வரேன்னு கேட்க, அப்பா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்காக இதை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லும்போது, சொல்லு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைப்பா, அரசி நல்லா படித்து முன்னேறணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா, அதனால தான் அரசியை காலேஜில் சேர்த்து விட்டாங்க. நான் தான் தேவையில்லாத பிரச்சனை செஞ்சு அரசி இப்போ படிக்காமல் வீட்டில் இருக்கா. அது மட்டுமா, இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த அரசியை நானும் தானப்பா அவமானப்படுத்தியிருக்கேன். என்னால் அரசி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. அதுக்காக நான் செஞ்ச தப்புக்காக அரசிக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும்ப்பா. அது மட்டும் இல்லை, நான் திருந்திட்டேன், இப்போ உண்மையாகவே உன்னை விரும்புகிறேன்னு சொல்லி அரசிக்கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டு எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்ப்பா. பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அதனால தானேப்பா ராஜி அந்த வீட்டுக்கு மருமகளாக போன உடனே அவங்கள ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் ராஜியை நல்லா படிக்க வச்சு இப்போ ராஜி தனக்கு பிடிச்ச வேலைக்கு போகணுன்றதுக்காக ராஜிக்கு துணையாகவே இங்கே கதிரும் உதவி செஞ்சிட்ருக்கான். நான் அப்படியெல்லாம் செய்யலையேப்பா. என்னதான் எனக்கு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் கோவம் இருந்தாலும் என்னை நம்பி வந்த அரசியை நான் ரொம்ப திட்டி அவமானப்படுத்தியிருக்கேன். அரசியை படிக்க வைக்கக்கூடாது, அவளை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கேன்ப்பா. ஆனால் இப்போதான்ப்பா புரியுது, அரசி இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல. என்னுடைய ரூமுக்கு போனால் கூட அரசி என்னை திட்டினது பேசினதுன்னு அந்த ஞாபகம் தான்ப்பா வருது. நான் செஞ்ச தப்புக்காக மறுபடியும் மன்னிப்பு கேட்டு அரசியை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுதுப்பா. எனக்காக நீங்கள் பாண்டியன் கிட்ட போய் பேசணும், எனக்காக நீங்கள் சம்மந்தம் பேசி அரசியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லணும்ப்பா. அப்படி மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா எப்பயும் போல் நான் சந்தோஷமாக இருப்பேன். இப்போ அரசிக்கு நான் செஞ்ச தப்பெல்லாம் நினச்சிதான்ப்பா இவ்வளோ அமைதியாகவே இருக்கேன். நான் உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சா அங்கே இங்கேன்னு எனக்காக பொண்ணு தேடாதீங்க, பொண்ணு கேட்டு போகாதீங்கப்பா. நான் அரசியை விரும்புகிறேன். நீங்கள் எனக்குன்னு வேற கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாலும் அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்ப்பா. என் சந்தோஷத்துக்காக அரசியை இந்த வீட்டுக்கு மருமகளாக நீங்கள் கூட்டிகிட்டு வரணும், எனக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்ப்பா அப்படின்னு குமார் சொன்னதை கேட்டு சக்திவேலால் தாங்கிக்க முடியாமல் குமாரை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு சக்திவேல். நீ எல்லாம் என் பையன்னு சொல்ல அசிங்கமாக இருக்குடா. உன்னை பற்றி என் அண்ணன்கிட்ட எவ்வளோ பெருமையாக பேசிகிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு பெரிய வரனாக பார்க்கணும், நீ நல்லா இன்னும் வசதியாக வாழணும், உனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். நீ என்னடானா மறுபடியும் பாண்டியன் கிட்ட போய் நான் சம்மந்தம் பேசணுமா?
பாண்டியன் கிட்டையும் அந்த அரசிக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டு அரசியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? என்ன நினச்சிட்டு இருக்க குமாரு? அரசி மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா என்னையும் உன்னையும் கொஞ்சமாவது மதிப்பாளா? நீ செஞ்சதெல்லாம் நினச்சிக்கிட்டு மறுபடியும் உன்னை அவமானப்படுத்துவா. அப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு வேணுமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. நான் உன்னை அரசியை விரும்புகிற மாதிரி நடிக்க தான் சொன்னேன். உண்மையாகவே அவளை விரும்ப சொல்லவும் இல்லை, அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு நான் சொல்லவும் இல்லையே. நீயா ஒரு பிரச்சனையை செஞ்ச, என்கிட்ட கேட்டா செஞ்ச? இல்லைல்ல. இப்போ நீ அமைதியா இரு, நல்லா ரெஸ்ட் எடு. அது மட்டும் இல்லை, எதை பற்றியும் யோசிக்காத. உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும். என் அண்ணன்கிட்ட உன்னை பற்றி பேசியிருக்கேன். உனக்கு இருக்கிற திறமைக்கு உனக்கு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு தர சொல்லியிருக்கேன். எப்படியா இருந்தாலும் என் அண்ணன் சம்பாதிக்கிற பணம், சேர்த்து வச்ச சொத்துன்னு எல்லாம் உனக்கும் எனக்கும் தானே வரப்போகுது. அப்புறம் என்ன அந்த குடும்பத்தில் போய் பொண்ணு எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்க? இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த அரசி எப்படிப்பட்டவன்னு நம்மளுக்கு புரிய வச்சுட்டு தானே தன்னுடைய அப்பா வீட்டுக்கே கிளம்பி போயிருக்கா. நீயும் வேண்டாம் இந்த குடும்பமும் வேண்டான்னு சொல்லி நம்மளை அவமானப்படுத்திட்டு போன அரசி மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தா உன்னையும் மதிக்க மாட்டா, என்னையும் மதிக்க மாட்டா. என் அண்ணன் என்னடானா தன்னுடைய பொண்ணு வாழ்க்கைக்காக அந்த பாண்டியனை சம்மந்தியா ஏற்றுக்கலாம். எனக்கு அப்படி எந்த அவசியமும் இல்லையே. எனக்கு உன் வாழ்க்கை முக்கியம். அதுக்காக நீ முதல்ல ஒரு பிஸ்னஸ் செய்யணும். பொறுப்பாக தான் இருக்கன்னு மற்றவங்களுக்கு நீ புரிய வைக்கணும். நீ நல்லா சம்பாதிச்சாதான் உனக்குன்னு ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணத்தை நான் ஏற்பாடு பண்ண முடியும். மாப்பிள்ளை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டு நான் திரு திருன்னு முழிக்கக்கூடாதுல்ல. அதுக்காக தான் உனக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்க அண்ணங்கிட்ட பேசுகிறதா இருக்கேன். பொறுமையா இரு, எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆனால் பாண்டியன் வீட்டுக்கு தான் நான் போய் சம்மந்தம் பேசணும், இல்லை பாண்டியனோட பொண்ணு அரசி தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நீ முடிவெடுத்தா இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லைன்னு தெளிவாக நானும் முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும். என்னை பற்றி உனக்கு தெரியும்ல குமாரு, நான் சொன்னதை அப்படியே செய்வேன். அதனால எதை பற்றியும் யோசிச்சு குழப்பமாக இருக்காம நான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன். அது வரைக்கும் இந்த வீட்டில் நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய். ஆனால் மறுபடியும் அந்த அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரவே கூடாது. நீ அப்படிப்பட்ட எண்ணம் உனக்கு இருக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பி போக, இங்கே உடனே குமார் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. ஏன் யாரும் இந்த வீட்டில் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? நான் மனசு மாறிட்டேன், திருந்திட்டேன். நான் செஞ்ச தப்புக்காகவே அரசியை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூப்பிட்டு வரணும். நான் அரசியை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். என் தங்கச்சி செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு அங்கே ராஜியை வந்து கதிர் ரொம்ப நல்லா பார்த்துக்கலையா, அதே மாதிரி நான் செஞ்ச தப்புக்கு அரசி என்னை நல்லா பார்த்துக்கணும். நான் நல்லா சம்பாதிச்சு அரசிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். நான் செஞ்சது எல்லாமே தப்புன்னு முதல்ல அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சா ஏன் அப்பா என்னடானா நீ திருந்தக்கூடாது, மனசு மாறக்கூடாதுன்னு என்னென்னலாம் பேசிட்டு போறாரு. இனியும் என் அப்பா பேச்சை நான் கேட்கவே கூடாது. அப்படி கேட்டால் மறுபடியும் இப்படி தான் எதுலையாவது ஒரு பிரச்சனையில நான் மாட்டிக்க வேண்டியதாயிரும். நானே யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்து சீக்கிரமாக என் கல்யாணத்தை பற்றி இங்கே முத்துவேல் பெரியப்பா கிட்ட பேசணும். இனி என் அப்பா சக்திவேலோட பேச்சை நான் கேட்கவே கூடாது அப்படின்னு சக்திவேல் மேலே ரொம்பவே கோபத்தில் இருக்காரு குமார். கடையில் இருக்க பாண்டியன் பழனிக்கிட்ட அங்கே இருக்கிற அந்த ஆர்டர் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வர சொல்கிறாரு. உடனே பழனியும் அங்கே வெளியில் கிளம்பி போக பக்கத்தில் இருக்க கடையில் பழனி நின்று பேசிகிட்டு இருக்கும்போது ஏற்கனவே சுகன்யா கல்யாணம் பண்ணியிருந்த அந்த ஆளும் அங்கே வராரு. சுகன்யாவோட முதல் கணவர் மாதிரி இருக்கே. இந்த ஆளை பார்த்ததுலேருந்து சுகன்யா ரொம்பவே வீட்டில் பதட்டமாக வேலை எதுவும் செய்ய முடியாமல் சரியாக தூங்காமல் ரெஸ்ட் எடுக்காமல் எதையோ பற்றி யோசிக்கிறானா. பேசாமல் இந்த ஆள்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பழனி யோசிக்கிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு பழனியவும் சுகன்யாவையும் வர வழியில் பார்த்த அந்த ஆள் பழனியை பார்த்த உடனே அங்கே வந்து நிற்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, உங்களை எனக்கு தெரியாது, ஆனால் என்ன உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பழனி கேட்ட உடனே, உங்களையும் தெரியும், உங்கள் மனைவி சுகன்யாவை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, இல்லை உங்களை பார்த்த உடனே சுகன்யா ரொம்பவே பதட்டமாக ரொம்பவே வீட்டில் வந்து பதட்டமாக இருந்தா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அப்படி இருக்க தானே செய்யும், ஏன்னா அவள் செஞ்ச வேலை அப்படின்னு சொல்ல, நீங்கள் சுகன்யாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா சுகன்யா சந்தோஷமாகவே வாழலை அப்படின்னு நீங்கள் தான் நிறைய தப்பு பண்ணதாக சொல்லிட்டு இருந்தா, மறுபடியும் எதுக்கு இப்போ இந்த வாழ்க்கையில் இருக்கும்போது சுகன்யா உங்களை பார்த்து ஏன் பதட்டமாகணும் பயப்படணும், என்ன காரணம்னு எனக்கு புரியல, ஆனால் நீங்கள் என்னை எதுக்கு பார்க்க வந்தீங்க பேச வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னை பார்த்த உடனே நீங்கள் பேசணும்னு நினச்சிங்களா இல்லையான்னு கேட்க, அதுக்கு பழனி எந்த பதிலும் சொல்லாமல் இருக்கும்போது பழனி யோசிக்கிறாரு, பேசாமல் சுகன்யாவை பற்றி கேட்டுடலாமா அப்படின்னு யோசிக்கும் போதே அங்கே அந்த ஆள் பேசுகிறாரு. ஆமாம், இங்கே சுகன்யா உங்கள் வீட்லேயாவது நல்லபடியாக வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காளா, இல்லை எங்கள் வீட்டில் செஞ்ச வேலை அதே வேலையை தான் செஞ்சிட்ருக்காளான்னு கேட்க, இல்லைங்க நீங்கள் சொல்ல வர்றது எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லும்போது, எந்த உரிமையில் நீங்கள் சுகன்யாவை கல்யாணம் பண்ணீங்க? ஏன்னா சுகன்யா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்கள் பிரியணும்னு முடிவெடுத்தப்ப சுகன்யாவை நான் விட்டு கொடுக்க விரும்பலை. எப்படியா இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் சுகன்யா கூட தான் வாழணும்னு நான் டிவோர்ஸ் தரவே மாட்டேன்னு என்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருந்தேன். ஆனாலும் தப்பு செஞ்சது சுகன்யா தான் அப்படின்னு அந்த ஆளும் உண்மை எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்க, இதை கேட்ட உடனே பழனி, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் பிரியணும்னு முடிவெடுத்து டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்லி பிரச்சனை செஞ்சீங்கன்னு சுகன்யா சொன்னா. ஆனால் டிவோர்ஸ் கிடச்சிருச்சான்னு கேட்டதுக்கு ஆமான்லாம் சொன்னாங்க. சுகன்யா மட்டும் இல்லை, அவங்க அம்மா வீட்டில் உள்ள எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையான்னு கேட்க, சொல்லப்போனால் நான் சொல்கிறது தான் உண்மை. சுகன்யா உங்ககிட்ட சொன்னது எல்லாமே பொய் தான். என் கூடயே வாழாமல் என்னையும் சந்தோஷமாக இருக்க விடாமல் நான் செஞ்ச பிஸ்னஸையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு என்னுடைய பணம் சொத்து இதுக்காக ஆசைப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து என் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாத்துறேன். அந்த சுகன்யாவை எப்படி தான் நம்பி கல்யாணம் பண்ணீங்களோ தெரியல. ஆனால் சுகன்யா என்னைக்கு என்னை விட்டு பிரிஞ்சு போனாலோ அன்னையிலேருந்து பெருசாக பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கல. என் குடும்பத்துக்காக நான் வந்து எதுவுமே சேர்த்து வைக்கல. ஆனால் என்ன, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு ஒவ்வொரு நாளும் அந்த சுகன்யாவை நினச்சி நான் அவ்வளோ மனவேதனையோடு இருக்கேன். என்னைக்காவது சுகன்யாவை பார்ப்பேன், அப்போ அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற கோவத்துலேயும் நான் இருக்கேன் அப்படின்னு சுகன்யா என்னெல்லாம் செஞ்சாங்கன்ற உண்மையை பழனிக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட பழனியும் உண்மையாவா, சுகன்யாவா இப்படியெல்லாம் செஞ்சா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம், சுகன்யாவை பற்றி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் சுகன்யா ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்ல நானும் நம்பி கல்யாணம் பண்ணேன். ஆனால் என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறமா தான் சுகன்யாவால் ஒவ்வொரு நாளும் எனக்கு பிரச்சனை வந்தது. வசதியான வாழ்க்கை தான் சுகன்யாவுக்கு முக்கியம், அதுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லி சம்பாதிச்ச பணத்தெல்லாம் வீண் செலவு செய்ய ஆரம்பித்தா. அவளால் சம்பாதிக்க கூட முடியாமல் அவ்வளோ பிஸ்னஸ் பார்த்துட்டு இருந்தேன்னா என் நிலமையை பாருங்கள் இப்போ எப்படி இருக்கேன்னு. என்னை பார்த்த உடனே அவள் பதட்டமாக இருக்கானா அதுக்கு ஒரே காரணம் நான் அவளுக்கு டிவோர்ஸ் கொடுக்கல. என்னோட வாழ்க்கையில் வந்து பிரச்சனை செஞ்ச இந்த சுகன்யா என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அவங்க வாழ்க்கையும் என்ன மாதிரி தான் இருக்குன்றதுக்காக நான் டிவோர்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் உங்களையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு எனக்கு இப்போ தான் தெரிய வந்தது. உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்ததுக்கப்புறமா தான் நானே போய் விசாரித்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன் உங்களை பற்றியும். சுகன்யாவோட குணமும் உங்கள் குணமும் ஒத்து போகாதுன்றது எனக்கு சொந்தக்காரங்க மூலமாக தெரிய வந்தது. இருந்தாலும் இதை பற்றி என்னைக்காவது உங்ககிட்ட பார்த்து சொல்லணும்னு நினச்சேன். இவ்வளோ சீக்கிரமாக உங்களை பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. சுகன்யா கூட நீங்கள் எப்படி வாழ்றீங்க, சுகன்யா எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கே புரிய வந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே சுகன்யா என்னவோ நீங்கள் தான் பிரச்சனை செஞ்சீங்க, உங்கள் கூட வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டா என்னென்னவோ சொன்னாலேன்னு சொல்லும்போது அப்படி தானே சொல்லுவாங்க. என் வாழ்க்கையிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப நல்லவன் நான் சொல்லுவா. ஆனால் அந்த சுகன்யாவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது. அவளை நம்புனீங்கன்னா கண்டிப்பாக ஏமாத்துவா. அவளுக்கு பணம் சொத்து இதுதான் முக்கியம். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு அவள் என்ன வேணாலும் செய்வா. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்கிட்ட டிவோர்ஸ் வாங்காமல் அந்த சுகன்யா உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கா, அதுக்காகவே அந்த சுகன்யாவை நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இது எல்லாத்தையும் கேட்ட பழனியால் தாங்கிக்க முடியல. எவ்வளோதான் இந்த சுகன்யா என்னை ஏமாத்துவா, இந்த டிவோர்ஸ் கிடச்சிருச்சு, இனி அந்த ஆள் என் வாழ்க்கையில் வரமாட்டாருன்னு சொல்லும் போதே நான் சந்தேகப்பட்டேன். எதுக்காக இந்த ஆளை பார்த்து பயப்படணும்னு இப்போ தெரிஞ்சு போச்சு இவ லட்சணம் என்னன்னு. இப்படிப்பட்டவளை போய் எங்கள் அண்ணனுங்க பேசி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. என் வாழ்க்கையில் இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தா கூட நான் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருப்பேன். என் அண்ணனுங்க ரெண்டு பேரும் தான் ஏமாத்துனாங்கன்னா என் வாழ்க்கையில் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த இந்த சுகன்யாவும் என்னை இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பாண்டியன் கொடுத்த வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கேருந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கிளம்புன பழனி கோமதியோட வீட்டுக்கு போகிறாங்க. கோமதியோட வீட்டுக்கு போனால் கோமதி சுகன்யா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஏன் சுகன்யா, உனக்கு எதுவும் முடியலையா, எதுவும் பிரச்சனையா, ஏன் இப்படியே இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்த பழனி, அக்கா அந்த சுகன்யா பேச மாட்டாக்கா, அவள் ரொம்ப பதட்டமாக இருக்காளாம் அப்படின்னு சொல்ல, என்னாச்சு பழனி, மறுபடியும் உனக்கும் சுகன்யாவும் கடையில் பிரச்சனையான்னு கேட்டுட்டு இருக்கும்போதே, அது எப்படிக்கா அந்த சுகன்யா பேசுவா, செய்கிறதெல்லாம் தப்பு, சொல்கிறது எல்லாமே பொய், இதெல்லாம் நமக்கு உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இப்படி பதட்டமாக தானே இருந்தாகணும்னு சொல்ல, என்னங்க பேசுகிறீங்க, நான் என்னங்க தப்பு செஞ்சேன், உங்களுக்கே தெரியும் நான் ஏன் இப்படி இருக்கேன்னு, வீட்டு வேலையை கூட செய்ய முடியல, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன், உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லியும் இப்படி பேசுனா எப்படிங்க, இந்த வீட்டில் எல்லாரும் என்னை தப்பாக தான் நினைக்கிறாங்க, சரியாக பேசுறது கூட இல்லை, நீங்களாவது சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்தா கடையிலேருந்து வந்த உடனே இப்படி திட்ட ஆரம்பிச்சிட்டிங்களே அப்படின்னு கேட்க, போதும் சுகன்யா, இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்காத. நீ ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருந்தல்ல, அந்த ஆளை பார்த்த உடனே ரொம்ப பதட்டமா இங்கே நிற்காதீங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு பேசி கூப்பிட்டு வந்தியே, அந்த ஆளை நான் இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, யார அப்படின்னு கேட்கும்போது, அதான் ஒரு ஆளை பார்த்த உடனே ரொம்ப பதட்டமாக இருந்தியே அப்படின்னு சொன்ன உடனே தெரிஞ்சுக்கிறாங்க. ஏங்க அவர்கிட்ட போய் என்னங்க பேசுனீங்க? அந்த ஆள் என்ன சொன்னாலும் பொய்யாதாங்க இருக்கும். நான் சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னே அவர் திட்டம் போட்டே வந்து உங்ககிட்ட பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சுகன்யாவை பலார் பலார்னு பழனி வெளுத்து வாங்குறாரு. யாரை கேட்டு முதல்ல நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட? எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்ன? உனக்கும் அந்த ஆளுக்கும் தான் டிவோர்ஸே ஆகலையே. அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் டிவோர்ஸ் கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லியும் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்க சுகன்யா வாழ்க்கையில் பிரச்சனை செய்யாமல் விட மாட்டேன்னு. நீ இப்போ என் வாழ்க்கையில் வந்து எனக்கு பிரச்சனை செஞ்சதுக்கு காரணம் அந்த ஆள் இல்லை, நீ மட்டும்தான். நீ செஞ்ச தப்பால் தான் நீ நல்லா அனுபவிக்க போகிற. உன்னை ஏமாற்றி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல, அவங்கக்கிட்டேயே நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சுகன்யாவை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் சுகன்யாவை கூப்பிட்டுட்டு முத்துவேலோட வீட்லேயும் போய் நிற்கிறாரு பழனி. இதை பார்த்து அப்பத்தா பழனி என்னாச்சு அப்படின்னு கேட்க, அம்மா அண்ணன்களை வர சொல்லுமா, நான் அவங்கக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல அங்கே முத்துவேலும் சக்திவேலும் வந்து நிற்க உடனே பழனி சொல்கிறாரு, என் வாழ்க்கையில் ஏன் இப்படிலாம் செஞ்சீங்கன்னு கேட்க, நாங்கள் என்ன செஞ்சோம்? இப்போ நாங்கள் செஞ்சு வச்ச கல்யாணத்தால் தான் நீ சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லும்போது, யார் சொன்னாங்க நான் சந்தோஷமாக இருக்கேன்னு? நீங்கள் பார்த்தீங்களா நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கேன்னு? என்னைக்கு இந்த சுகன்யா என் வாழ்க்கையில் வந்தாலும் அன்னையிலேருந்து பிரச்சனை தான். எனக்கு கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம என்னை அவமானப்படுத்தி நான் இந்த சுகன்யா தலகுனியக்கூடாதுன்னு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன். ஆனால் இப்போ என்னடானா இந்த சுகன்யாவுக்கு டிவோர்ஸே கிடைக்கலையாமே. ஆனால் நீங்கள் சொன்னது ஒன்று, நடந்தது ஒன்றால இருக்குது. எதுக்கு என்னை ஏமாற்றி இந்த சுகன்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க? இப்படி ஒரு கல்யாணம் வேணும்னு நான் கேட்டேன்னா என்ன? அவ்வளோ வசதியாக இருந்த ஆள், அவ்வளோ பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சு முன்னேறி இருந்த அவர் கூடவே வாழ முடியாமல் இந்த சுகன்யா அவரோட நிலைமையே இப்படி ஆயிடுச்சு. இப்போ என் மச்சான் கடையில் சாதாரணமாக வேலை செஞ்சிட்ருக்கேன். எனக்குன்னு பெருசாக சம்பளம் கூட இல்லை. ஆனால் இந்த சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதி இல்லாமல் அவரோட நிலமை தான் எனக்கும் வரும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட இந்த சுகன்யா கூட நான் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் எல்லாரையும் ஏமாத்துறது இந்த சுகன்யாவோட வேலை. அதெல்லாம் நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது. இந்த சுகன்யா செஞ்ச தப்புக்கு டிவோர்ஸ் வாங்காமல் என்னை கல்யாணம் பண்ணதுக்கு இந்த சுகன்யா ரொம்ப நல்லா அனுபவிக்கணும். நான் இனி இந்த சுகன்யா கூட வாழவே மாட்டேன். இவ சொல்கிறது எல்லாமே பொய்யா இருக்குது. இவளை நம்பி ஒரே வீட்டில் இருக்கக்கூட எனக்கு ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் எந்த தப்பும் செய்யலை, யார் யாரோ சொல்கிறத கேட்டு இப்படிலாம் செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, நீ உண்மையாகவே அந்த ஆளை டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னா அதுக்கான ஆதாரத்தை நீ காமிக்கணும். அப்படி காமிச்சா மட்டும்தான் போனா போதுன்னு உன்னை மன்னிச்சு உன் கூட வாழ வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவேன். இல்லைனா நீ செஞ்சது எல்லாமே தப்பு, என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு உன்னை இனி நான் நினச்சும் பார்க்க மாட்டேன், என் வாழ்க்கையில் நீ இல்லைன்னு நானே ஒரு முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சுகன்யாவை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல், இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்ச நீங்கள் என்ன மட்டும் இல்லை, என் வாழ்க்கையவே நீங்கள் ஏமாற்றிட்டீங்க. இந்த சுகன்யா மட்டும் என்னை ஏமாத்தலை, என் அண்ணன்களாக இருந்த நீங்களும் என் வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் சுகன்யாவை கல்யாணம் பண்ணி வச்சு நீங்கள் ஏமாற்றிட்டீங்கல்ல அப்படின்னு வெளுத்து வாங்கின உடனே இங்கே பதில் பேச முடியாமல் நிற்கிறாரு முத்துவேல். உடனே சக்திவேலை பார்த்து சொல்கிறாரு, என்ன சக்தி, நீ தானே விசாரிச்சு இந்த சுகன்யா நம்ம பழனிக்கு ஏற்ற மாதிரி இருப்பா, இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கலான்னு சொன்னேன். அப்போ பழனி சொல்கிறது எல்லாமே உண்மையானு கேட்க அண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீதானா அப்படின்னு சக்திவேலையும் சும்மா விடாமல் வெளுத்து வாங்குறாரு பழனிவேல். உன் பையனுக்கு நீ நல்லதை சொல்லித்தரல, நான் உன் தம்பி, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு கூட நீ நினைக்கலல. சொல்லப்போனால் இனி என் முகத்திலேயே முழிக்காத, என் அண்ணன்ற உரிமையோட என்னைக்கு உன்கிட்ட நான் பேச போகிறதில்ல, உனக்கு உதவி செய்ய போகிறதும் கிடையாது. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டல அப்படின்னு சக்திவேலை வெளுத்து வாங்கிட்டு, இனி நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன், அதே மாதிரி சுகன்யாவும் என் வீட்டு பக்கம் வரக்கூடாது அப்படின்னு கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இங்கே சக்திவேலும் சுகன்யாவும் பழனிக்கு உண்மை தெரிஞ்ச உடனே இவ்வளோ கோவமாக பேசுகிறானே, அது மட்டும் இல்லை, நான் தான் சுகன்யா கிட்ட சொல்லி இந்த உண்மையெல்லாம் பழனிக்கு தெரிய வேண்டாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே இவ்வளோ உண்மையும் பழனிக்கு தெரிஞ்சிருச்சே, வந்து என்னை வெளுத்து வாங்கிட்டு போயிட்டானே பழனி அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சுகன்யாவும் சக்திவேலும்.